கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாட்டியும் கார்த்தியும் வந்து பேசிகிட்டு இருக்கதை சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பாட்டியும் கார்த்தியும் பார்த்தோம்னா அவங்க அதாவது சொந்த பேரை மாதிரிக்கு அவங்க பேசாமல் நீ வந்து ரேவதியை கட்டிக்கிட்டனால நீயும் எனக்கு ஒரு பேரந்தான் அப்படின்னு பாட்டி வந்து சொல்கிறதையும் இதை சாமுண்டீஸ்வரி கேட்டதுமே வந்து அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. சந்திரக்கெல்லாம் ஏன் தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காளோ தெரியல, எப்போ பார்த்தாலும் மாப்பிள்ளை மேலே பழி சுமத்துறதே அவளுக்கு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அங்கேருந்து கிளம்பவும் அப்போ வந்து பாட்டி சொல்கிறாங்க, நல்ல வேலையா ரேவதி வந்து அவள் அம்மா வர்றதை சொன்னா, அப்படி மட்டும் இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரையும் கையங்கலமாக சாமுண்டீஸ்வரி வந்து கண்டுபிடிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லவும், ஆமா பாட்டி அப்படின்னு கார்த்தி சொல்லும் போது, சரி பாட்டி நான் கிளம்பட்டுமா அப்படிங்கும்போது, சரிதான் ஐயா நீ கிளம்பி, எனக்கு இப்போ ஒன்றும் இல்லை, நீ அதனால வந்து கிளம்பியா அப்படின்னு சொல்லவும் கார்த்தியும் கிளம்பியிருந்தாங்க. அடுத்ததான் வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வரவும் இப்போ சந்திரகலா ஆவலோடு காத்துட்டு இருக்கிறாங்க. அக்கா எப்படி இன்னைக்கு அந்த டிரைவர் பையனையும் அந்த கிழவியும் வந்து கையங்குளமாக வந்து பிடிச்சிருவா, ஏன்னா நம்ம தான் வந்து கரெக்டாக திட்டம் போட்டு கொடுத்தோம்ல, அதனால இன்னையோட அவங்க கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா கார் சவுண்டு கேட்குது. அக்கா தான் வந்துட்டா பொழுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே சந்திரகலா பார்க்குறாங்க. அதே மாதிரி சாமுண்டீஸ்வரி வந்து காரை விட்டு இறங்கவும் உடனே வந்து சந்திரகலா ஓடோடி வராங்க. அக்கா என்னாச்சுக்கா, அந்த டிரைவர் பையன் வசமாக மாட்டிக்கிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் பலார்னு சந்திரகலாவுக்கு ஒரு அறையை விடுறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா இந்த மாதிரி நீ பேசுவ அப்படின்னு சொல்லவும், நானும் போனா போதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தா நீ என்னன்னா எப்போ பார்த்தாலும் சரிதான், நீ வந்து மாப்பிள்ளையை பற்றி இப்படி பேசுறது என்னால் கொஞ்சம் கூட நம்மளும் கேட்டுட்டு இருக்க முடியாது. ஆனால் உன் பேச்சையும் கேட்டு கேட்டு நானும் போகிறேன் பத்தியா, ஃபர்ஸ்ட் என்ன எதால் அடிக்கணும்னு தெரியல அப்படிங்கவும், அக்கா என்னக்கா அப்படிலாம் பேசிட்டு இருக்கிற, அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கும்போது உடனே வந்து சாமுண்டீஸ்வரி அங்கே நடந்த விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டதுமே சந்திரகலா அப்படியே அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க பாரு, இதுக்கு மேலே நீ மாப்பிள்ளை பத்தி ஒரு வார்த்தை நீ தப்பா பேசணும்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறமா என்ன நடக்கும்னு தெரியாது. ஆனா நீயும் ஒவ்வொரு தடவையும் சொல்லும் போது நானும் திட்டம் தான் செய்யறேனே தவிர, ஆனா உன் பேச்சை கேட்டுட்டு நானும் மாப்பிள்ளையை சந்தேகப்பட்டுட்டு பாக்குறதுக்காக போறேன் பத்தியா, ஃபர்ஸ்ட் என்ன எதால அடிக்கணும்னு தெரியல, இதுக்கு மேலே நீ மாப்பிள்ளைய பத்தி ஏதாவது தப்பா ஒரு வார்த்தை பேசணும்னு வச்சுக்கோங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி சந்திரகலா போட்டு திட்டிட்டு போகவும் இதை வந்து ஒளிஞ்சு நின்று ரேவதி பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. சித்தி நல்லா உங்களுக்கு வேணும், எங்கிட்டயே அவங்க வேலையை வச்சுக்கிட்டுதீங்க, நீங்க என்னன்னா வந்து அதாவது அவரையும் பாட்டியும் வந்து சிக்க வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு அம்மா கிட்ட இந்த மாதிரிலாம் போட்டு கொடுத்தீங்க. ஆனா நீங்க பேசுற அந்த நான் கேட்டுக்கிட்டு என் புருஷங்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி நான் சொல்லிட்டேன், அதனால அவரும் உஷாராயிட்டாரு. நீங்க வந்து எங்களையா மாட்ட வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஒரு நாள் இல்லாட்ட ஒரு நாள் உங்களை வந்து எங்க அம்மா கிட்ட நான் மாட்ட வச்சு உங்களை என்ன பண்றேன் பாருக்கு அப்படின்னு ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கவும் சந்திரகலா பார்த்தோம்னா அங்கே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அது எப்படி இப்படிலாம் நடிச்சாங்கன்னே தெரியலையே, ஒரு வேளை வந்து அக்காவை அவங்க பார்த்துருப்பாங்களோ, இல்லை இல்லை பார்த்துருக்க முடியாது, அந்த கிழவி தான் இந்த மாதிரி இருந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறா, அப்படி இருக்கும்போது எப்படி பார்த்துருக்க முடியும், என்ன நடந்துச்சுன்னே தெரியலன்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா வந்து அப்படியே குழப்பத்தோடயே இருந்துகிட்டு இருக்கிறாங்க.
அடுத்ததாக பார்த்தோம்னா கார்த்தி வந்துடவும் உடனே ரேவதி வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க, இப்போ பாட்டிக்கு எப்படி இருக்குது, பரவாயில்லையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது பாட்டிக்கு நல்ல ஜுரமாகி போச்சுது, நான் டாக்டர் அழைச்சிட்டு போனேன், அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு டேப்லெட்லாம் கொடுத்தாங்க, இப்போ பரவாயில்ல அப்படின்னு சொல்லவும், நல்ல வேளை ரேவதி நீ ஃபோன் பண்ணுன, அப்படி மட்டும் இல்லைன்னா அத்தை வரக்கூடிய விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, நாங்களும் ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரிக்கு வந்து அதாவது நான் பாட்டிக்கிட்ட பேசுகிற மாதிரிக்கு எப்பவும் போல் பேசியிருப்பேன், ஆனால் ஒன்னால தான் இது எல்லாமே, நல்ல நேரத்தில் நீ ஃபோன் பண்ணுன அப்படிங்கும்போது அப்போ உடனே ரேவதி வந்து அவங்க சந்திரகலா போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த சித்திக்கு ஏன் தான் புத்தி இப்படி போதோ தெரியல, அவங்களுக்கு அப்படி அதில் என்னதான் கிடைக்க போதோ தெரியல, உங்களையும் பாட்டியும் வசமாக சிக்க வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு தூங்கிட்டு இருந்த அம்மாவை எழுப்பி இந்த மாதிரிக்கு வந்து போக சொன்னாங்க. ஏன் தான் அப்படிலாம் இருக்காங்களோ தெரியல, இவங்க திருந்தவே மாட்டாங்க போலுக்கு. அம்மாவை கூட ஏதோ ஒரு விஷயத்துல பேசி எடுத்து சமாளிச்சிடலாம், ஆனால் இவங்களை சமாளிக்கிறது தான் பெரிய விஷயமா இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லவும் இவங்க திருந்தவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா போட்டு திட்டிட்டு இருக்கவும், சரி கார்த்தி நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே கார்த்தியும் சொல்லிட்டு அவங்க படுக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சந்திரகலா வந்து இதை நினச்சிக்கிட்டே ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து அவங்க சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன சந்திரா திடீர்னு ஃபோன் அடிச்சிருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் நாளைக்கு கும்பாபிஷேகம், அதை தடுத்து நிறுத்ததுக்கு ஏதாவது வழி பண்ணினீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, என்ன பண்ணுறதுக்கு நம்மளும் ஒவ்வொன்றா பண்ணதான் செய்கிறோம், ஆனால் அந்த டிரைவர் பையன் தான் வந்து எல்லாத்தையும் உடச்சி எரிஞ்சுக்கிட்டு கடைசியில் அவன் ஜெயிச்சிருந்தானே, அதுதான் என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து உடனே வந்து சந்திரகலா நேற்றுக்கு நடந்த விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு நடந்துச்சுது, அது எப்படி தான் வந்து அந்த டிரைவர் பையலுக்கு இதெல்லாம் தெரியுதோ தெரியல, ஆனால் கண்டிப்பாக வந்து கோயில் கும்பாபிஷேகத்தில் நம்ம சரியான ஒரு திட்டத்தை போடணும், அதெல்லாம் வசமாக மாட்டிக்கிடணும் அப்படிங்கவும் அப்போ என்ன பண்ண சொல்ற அப்படின்னு சிவனாண்டி கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே வந்து சந்திரகலா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதான் அந்த கிழவியோட பேரன்னு சொல்லிக்கிட்டு ஒரு லூசு பையன் வருவானே இளையராஜா, அவனை கையங்கலமா தூக்கிருங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, அவன் எங்க இருக்கான்னு தெரியாது அப்படிங்கும்போது அவன் எங்க இருந்தாலும் சரிதான், நாளைக்கு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு அவன் வந்தே தீரணும் அப்படிங்கிறாங்க. அப்படியே அவன் வந்தாலும் என்ன பண்ணுவான், அந்த கிழவியோட பேரனா போட்டு நடிப்பான், அந்த கிழவியும் அவன் தான் என் பேரன் அப்படின்னு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கோம், இதுல நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோமோ, அவன் இப்படி தான் பண்ணுவான்னு எனக்கு தெரியாதா, அதுக்கு தானே ஒரு திட்டம் வச்சிருக்கிறேன், அவன் வாயாலேயே எங்கள் அக்கா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லணும், அவன் வந்து இந்த கிழவியோட பேரை இல்லைன்னு அந்த லூசு பையிலே வந்து சொல்ல வைக்கணும் அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொல்ல வர எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கும்போது அவன் குடும்பத்தை ஒட்டு மொத்தமாக தூக்குங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சிவனாண்டி வந்து என்ன சந்திரா சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா அவன் குடும்பத்தை ஒட்டு மொத்தமாக நம்ம தூக்கிட்டோம்னா அந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக அவன் எங்க அக்கா கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல தானே செய்யணும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சிவனாண்டி சந்தோஷம் தாங்க முடியல. சந்திரா, ஆமா சந்திரா நீ சொல்றது கரெக்டு தான், அவன் குடும்பத்தை வச்சு தான் அவனை மிரட்டினோம்னா கண்டிப்பாக வந்து உங்க அக்கா கிட்ட அவன் எல்லா உண்மையும் அவன் உண்மையை சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க.
அதை செய்யுங்க ஃபர்ஸ்ட் அப்படிங்கும்போது உடனே சரி அப்படிங்கிறாங்க. அதாவது நம்மளுக்கு டைம் இல்லை, அதனால எவ்வளோ சீக்கிரம் அவங்க குடும்பத்தை நீங்கள் தூக்குறீங்களோ தூக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இளையராஜா அங்கே வந்தாகணும். வரது மட்டும் இல்லாமல் அவன் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடியே வந்து எங்கள் அக்கா கிட்ட உண்மையை சொல்லணும். அந்த கோயில் கும்பாபிஷேகமும் நிற்கணும். அதே மாதிரிக்கு இவங்களை பற்றின எல்லா உண்மையும் வெட்ட வெளிச்சமாகணும். அதோட எங்கள் அக்கா வந்து அந்த கார்த்தியை அடித்து துரத்தி விடணும் அப்படின்னு சொல்லவும் இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் இன்னுமேலும் வந்து எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரிதான், ஒன்று சேரவே கூடாது. இது எல்லாமே வந்து நடக்கணும்னா அந்த இளையராஜாவை நம்ம தூக்கி தான் ஆகணும் அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ தான் திட்டம் போட்டு கொடுத்துட்டே இல்லை, கண்டிப்பாக இது இனிமேல் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் இந்த தடவை அப்படின்னு சொல்லும் போது இதில் எதுவுமே வந்து தப்பு நடந்துடக்கூடாது, கண்டிப்பாக இதில் நம்ம தான் ஜெயிச்சாகணும் அப்படிங்கும்போது நீ கவலையை விடு, கண்டிப்பாக இதில் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி வந்து கிளம்புறாங்க. அப்போ முத்துவேல் வரவும் என்ன மகனே என்னாச்சு, மருமகன் என்ன சொன்னா அப்படிங்கும்போது அப்போ சிவனாண்டி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கெட்டதுமே உடனே முத்துவேல் சொல்கிறாங்க, எங்க பாரு மகனே, என் மருமக போட்டு கொடுத்த திட்டம் தான் சூப்பரான திட்டம், இதை மட்டும் நம்ம செஞ்சுட்டோம்னா கண்டிப்பாக வந்து அவன் வந்து மாட்டிக்கிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வா, அந்த இளையராஜாவையும் அவன் குடும்பத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அங்கேருந்து சிவனாண்டியும் முத்துவேலும் கிளம்பவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து அவங்க சிவனாண்டியும் முத்துவேலும் வந்து இளையராஜாவோட குடும்பத்தை பற்றி அவங்க விசாரிக்கிறாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் இளையராஜாவோட குடும்பத்தை வந்து அவங்க கண்டுபிடிச்சிடவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க குடும்பத்தை ஒட்டு மொத்தமாக அவங்க தூக்குறாங்க 4-5 பேரோட வந்து. அப்போ அவங்க வந்து பார்த்தோம்னா நீங்களாம் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உன் பையனுக்கு ஃபர்ஸ்ட் ஃபோனை பண்ணு அப்படிங்கிறாங்க. உடனே இளையராஜாவுக்கு ஃபோனை பண்ணுறாங்க. ஃபோனை பண்ணதுமே இப்போ சிவனாண்டி வந்து அந்த ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே பாரு, உன் ஒட்டுமொத்த குடும்பமும் இப்போ என்னுடைய கஸ்டடியில் இருக்கிறாங்க, நான் சொல்கிற இடத்துக்கு நீ வந்தாகணும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே இளையராஜா அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பாருங்க, என் குடும்பத்தை எதுவும் செஞ்சிடாதீங்க, நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா நான் அதை கேட்குறேன் அப்படிங்கும்போது அப்படியா, நீ ஒழுங்கு மரியாதையாக அங்கே வந்துரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இளையராஜாவும் வந்து சிவனாண்டி சொன்ன இடத்துக்கு வந்துருந்தாங்க. அப்போ இளையராஜா குடும்பத்தார்கிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க, அங்கே பாரு, உன் மகனால் எனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்குது, அதை மட்டும் செஞ்சு முடிச்சிட்டோம்னா நான் வந்து உங்கள் எல்லாரையும் விட்டுருவேன், அது வரைக்கும் நீங்கள் என்னுடைய கஸ்டடியில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்காக 4-5 பேரை ஏற்பாடு பண்ணுறாங்க. இங்கே பாரு, இங்கேருந்து ஒருத்தர் கூட போயிடக்கூடாது, அதனால இவங்க எல்லாரும் என்னை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் அப்படிங்கும்போது அவங்களும் சரிதான் சார், நீங்கள் சொல்கிற மாதிரிக்கே நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா இளையராஜா ஒரு இடத்துக்கு வராங்க. அப்போ சிவனாண்டியும் முத்துவேலும் அங்கே வந்துடுவோம். இங்கே பாரு, உன் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் உயிரோட வேணும்னா நான் சொல்கிற மாதிரிக்கே நீ வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட நீ கார்த்தி கிடையாது, யார் கார்த்திங்கிற உண்மையை போட்டு நீ சொல்லணும் அப்படிங்கவும் இது கிட்டதுமே இளையராஜாவும் வந்து தன்னுடைய குடும்பத்துக்காக நான் சரி நான் வந்து உண்மையை சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. கார்த்தி என்னை மன்னிச்சிரு கார்த்தி, எனக்கு ஒரு வழி தெரியல, எல்லா உண்மையும் நான் வந்து உங்கள் அத்தை கிட்ட சொல்றதுக்காக தான் வந்துட்டு இருக்கிறேன், இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததான் இளையராஜா நினைக்கிறாங்க, எப்படியாவது கார்த்திகிட்ட இந்த விஷயத்தை பற்றி நம்ம தெரியப்படுத்தணுமே, நம்ம இவனுங்கிட்ட அப்படி மாட்டிக்கிட்டோன்னு மட்டும் கார்த்திக்கு தெரியப்படுத்திட்டா போகிறோம், கார்த்தி நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் எப்படியாவது காப்பாற்றிடுவான், ஆனால் எப்படி என்ன சொல்றதுக்கிட்ட தெரியலையே, ஃபோனை வர இவனுங்க வாங்கி வச்சிருக்காங்களேன்னு சொல்லிக்கிட்டு இளையராஜா ரொம்பவே திண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவனாண்டியும் முத்துவேலும் வந்து சாமுண்டீஸ்வரி இருக்கிற இடத்துக்கு அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ இளையராஜா அங்கே வரவும் ஒழுங்கு மரியாதையாக வந்து நீ கார்த்தி கிடையாது, அந்த கிழவியோட பேரை நீ கிடையாது, யார் உண்மையான பேர் அப்படிங்கிறது உண்மையை வச்சிருந்து சொல்லிடு அப்படிங்கிறாங்க.
இளையராஜாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அடுத்ததான் வந்து என்ன நடக்க போகுது, இளையராஜா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட இந்த உண்மையை சொல்றதுக்கு முன்னாடி கார்த்திகிட்ட எப்படியாவது இந்த விஷயத்தை பற்றி தெரியப்படுத்துன்னு சொல்லிக்கிட்டு இளையராஜா வந்து தெரியப்படுத்துறதுக்காக ஏதாவது முயற்சி பண்ணுவாங்களா? அது மட்டும் இல்லாமல் சாமுண்டீஸ்வரி கிட்ட அவங்க வந்து இளையராஜா தன்னுடைய குடும்பத்துக்காக உண்மையை சொல்லிடுவாங்களா? அடுத்ததான் இந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போக போறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.